பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள் மற்றும் மதங்களின் வளமான கலவையை கொண்ட நாடு இந்தியா. பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமை காணும் இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலமும் மற்றவற்றில் இருந்து கலாச்சார ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் வேறுபட்டது. நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் மொத்தம் எழுநூற்று எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் உள்ளன. இந்த எழுநூற்று எண்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஒன்று மிகவும் பணக்கார மாவட்டமாக அறியப்படுகிறது. ஆடம்பரமான கோட்டைகள், அரண்மனைகள், சுவையான உணவு வகைகள் மற்றும் அன்பான விருந்தோம்பல் தன்மைக்கு பெயர் பெற்ற அந்த மாவட்டம் ஜெய்ப்பூர் ஆகும். ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரமாகவும் அம்மாநிலத்தின் முக்கிய மாவட்டங்களில் ஒன்றாகவும் திகழும் ஜெய்ப்பூர் தான் இந்தியாவின் பணக்கார மாவட்டம். ஜெய்ப்பூரை இந்தியாவின் பணக்கார மாவட்டமாக மாற்றியிருப்பது அதன் சுற்றுலாத்துறையாகும். ஜெய்ப்பூர் ராஜஸ்தானுக்கு மட்டுமன்றி இந்தியாவின் சுற்றுலா மையங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. சுற்றுலா ஜெய்ப்பூரின் பொருளாதாரத்தை பெரிதும் வலுப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த மாவட்டத்தில் உள்ள ரத்தின கற்கள் தொழிலும் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்காற்றுகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரமாக உள்ள ஜெய்ப்பூர் அதன் வரலாற்று பகுதிகளில் உள்ள பல்வேறு இளஞ்சிவப்பு நிற கட்டிடங்கள் காரணமாக பிங்க் சிட்டி என்று பரவலாக அறியப்படுகிறது. Hawa Mahal, city palace, UNESCO உலக பாரம்பரிய தலமான ஜந்தர் மந்தர் மற்றும் பிரம்மாண்டமான அமர் கோட்டை போன்ற அற்புதமான கட்டிடக்கலை நினைவு சின்னங்களின் தாயகமாக ஜெய்ப்பூர் மாவட்டம் உள்ளது. இந்த கட்டிடங்கள் ராஜபுத்திர மற்றும் முகலாய கட்டிடக்கலையை வெளிப்படுத்துகின்றன. ஜெய்ப்பூரின் ஜோஹரி பஜார் மற்றும் பாக்கு பஜார் போன்ற வண்ணமயமான சந்தைகள் பாரம்பரிய ராஜஸ்தானி நகைகள், ஜவுளி மற்றும் கைவினை பொருட்களுக்கு பிரபலமானவை. ஜெய்ப்பூர் அதன் அரச பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்றது. அதன் அரண்மனைகள், கோட்டைகள் மற்றும் மரபுகள் ராஜஸ்தானின் ராஜபுத்திர ஆட்சியாளர்களின் மகத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. ஜெய்ப்பூர் அதன் டால் பாட்டி குர்மா, கேவார் மற்றும் பியாஸ் கச்சோரி போன்ற ராஜஸ்தானி உணவு வகைகளை வழங்குகிறது. இது உலகம் முழுவதிலும் இருந்து உணவு பிரியர்களை ஈர்க்கிறது.